Dasarathan கட்டளையிட்ட இனிய அறங்களும் மக்கள் நலப்பணிகளும்.
வணக்கம் அன்பு தமிழார்வலர்களே. கடந்த பாடலில் தசரத பெருமன்னன் Putrakameshti Yagam இனிதே நிறைவேறியதும் ஒரு மகத்தான அறிவிப்பை வெளியிட்டான். சிறைப்பட்ட மன்னர்களை விடுவிக்கச் சொன்னான். வேதியர்கள் தங்கள் வேதக் கடமைகளை செவ்வனே செய்யச் சொன்னான். நாடெங்கும் விழாக்கள் பொலியட்டும் என்று கட்டளையிட்டான். சரி, அப்பேற்பட்ட தசரத பெருமன்னன் இத்தோடு நிற்கிறானா? இல்லை. தன் நாட்டில் அமைதியும் செழிப்பும் தெய்வீகமும் மேலும் தழைக்க என்னென்ன கட்டளைகள் இட்டான் என்பதை கேளுங்கள்.
ஆலையும் புதுக்கு அந்தணாளர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க சந்தியும் காலையும் மாலையும் கடவுளர்க்கு அணிமாலையும் தீபமும் வழங்குக என்றனன்.
முதல் வரி, ஆலயம் புதுக்கு. ஆலயம் அப்படின்னா என்ன? கோயில்கள். புதுக்கு அப்படின்னா புதுப்பி. அதாவது கடவுளர்களோட கோயில்கள் எல்லாத்தையும் புதுப்பிங்கப்பா அப்படின்னு கட்டளையிடுகிறார் மன்னன். ஒரு மன்னன் நினைச்சிருந்தா தங்கத்துக்கு தங்கம் பூசி வைரத்தை பதிக்கலாம். ஆனா இங்கே kamban புதுக்குன்னு சொல்றான். அப்படின்னா பாழடைந்த கோயில்கள், பராமரிப்பு இல்லாத கோயில்கள், கோபுரங்கள் எல்லாம் சீரமைக்கப்படணும்னு அர்த்தம். ஒரு அரசன் நாட்டு மக்களின் மன அமைதிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தான் பாருங்க. மன அமைதி எங்கிருந்து வரும்? கடவுள் அருள்தான். அதனால முதல்ல கோயில்களை புதுப்பிங்கன்னு சொல்றான். அடுத்த வரி, அந்தணாளர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க சந்தியும். அந்தணாளர் அப்படின்னா அறவோர்கள், கல்விமான்கள், வேதத்தை ஓதும் வேதியர்கள். அவங்க வாழற, அவங்க பாடம் சொல்லித் தர்ற சாலை, ஆசிரமங்கள், கல்விக்கூடங்கள். அந்தணாளர் தம் சாலையும் சமைக்க. அந்த கல்வி சாலைகளை நல்லா அமையுங்க. அங்க எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது. கல்வி, அறம், வேதம், ஆன்மீகம் இதெல்லாம் செழிச்சு வளர அதுக்கு ஏத்த உள்கட்டமைப்பு இருக்கணும்னு சொல்றான். அப்புறம் சதுக்கமும், அதாவது 4 சாலைகள் கூடும் இடங்கள், பொதுமக்கள் கூடும் இடங்கள், சந்தைகள், நகரத்தின் மையப்பகுதிகள், சந்தியும் சந்திப்பு இடங்கள், மக்கள் கூடி பேசுற இடங்கள், இது எல்லாத்தையும் சமைக்க, அதாவது ஒழுங்குபடுத்துங்க, மேம்படுத்துங்க, அழகாக்குங்கன்னு சொல்றான். மன்னன் மக்கள் கூடும் இடங்கள்ல சுத்தமும் நேர்த்தியும் இருக்கணும்னு நினைக்கிறான். குடிமக்கள் எங்கே கூடினாலும் அங்கே அமைதியும் சுத்தமும் பாதுகாப்புமா இருக்கணும்னு விரும்புறான்.
கடைசி வரி, காலையும் மாலையும் கடவுளர்க்கு அணிமாலையும் தீபமும் வழங்குக என்றனன். இது எவ்வளவு அழகான கட்டளை! அதாவது கோயில்களில் தினமும் காலை மாலை இருவேளையும் தவறாமல் அழகான மலர் மாலைகளை சாத்துங்க, விளக்குகளை ஏத்துங்கன்னு சொல்றான். இது வெறும் சடங்கு இல்ல. தினமும் கோயில்கள்ல பூஜை நடக்கணும், ஒளி வீசணும், நறுமணம் பரவணும்னு அர்த்தம். நாட்டுல தெய்வீகம் செழிக்கும், மக்கள் மனசுல பக்தியும் நல்லெண்ணங்களும் பெருகும். இப்படி ஒவ்வொன்றையும் கட்டளையிட்டான் என்று என்றனன் என்று kamban இந்த அற்புதமான பாடலை முடிக்கிறார். தசரத பெருமன்னன் தன்னுடைய மகிழ்ச்சியை வெறும் அறிவிப்போடு நிறுத்தாமல் அதை செயல் வடிவமாக்கி நாடே தெய்வீகச் செழிப்போடும் மக்கள் நலனோடும் பண்பாட்டு மேம்பாட்டோடும் வாழ வேண்டும்னு விரும்புகிறான். இந்த மாதிரி ஒரு மன்னன் இருந்தா அந்த நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாம எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்றைய காலத்திலும் நம் தலைவர்கள் இப்படி மக்கள் நலன் கருதி கோயில்களை புதுப்பித்து, கல்வி நிலையங்களை மேம்படுத்தி, பொது இடங்களை சீரமைத்து நல்லொழுக்கத்தை பேணினால் நாடு எவ்வளவு செழிக்கும்னு Karpanai பண்ணி பாருங்க. தசரதன் இந்த அறிவிப்புகளை வெளியிட்டதும் நாட்டு மக்கள் எப்படி உணர்ந்தார்கள் என்பதை அடுத்த பாடலில் கம்பர் அழகாகச் சொல்கிறார். கேட்போம்.